மலக்குடற் குதத்தின் அருகில் ஏற்படும் வீக்கம் மூலவியாதி என்று அழைக்கப்படுகிறது. வலி, இரத்த கசிவு, மலம் இறுகுதல், உட்காரும் போது வலி என்பன இந்த நோயின் அறிகுறிகளாகும். மலவாசலில் நல்ல இரத்தத்தை கொண்டு வரும் குழாய்கள், அசுத்தமான இரத்தத்தை வெளியேற்றும் குழாய்கள் இருக்கின்றன. அசுத்த இரத்தத்தை வெளியேற்றும் குழாய்களில் ஏற்படும் வீக்கம் மூல நோயாக இடம்பெறுகிறது. மூலநோய் இரு வகைப்படும்: உள்மூலம், வெளிமூலம். உள்மூலத்தில் மேல் பகுதி இரத்த குழாய்களும் வெளிமூலத்தில் கீழ்ப்பகுதி இரத்த குழாய்களும் வீக்கத்தால் பாதிக்கப்படுகின்றன. மூல நோயின் காரணங்கள்: வயிற்று பகுதியில் அழுத்தம் அதிகரிக்கும் போது அது மூல வீக்கத்தை ஏற்படுத்தி மூல வியாதியை தோற்றுவிக்கும். tamil வைத்தியத்தில் வயது போக வயிறு பெருக்க மூலம் புறப்பட என்ற சூத்திரம் இருக்கிறது. நாள்பட்ட மலச்சிக்கல் மூலத்தை புடைக்க செய்கிறது. உடற்பயிற்சி இல்லாமை, நார்ச்சத்து இல்லாத மாவு உணவு, மூலவாசலில் எரிச்சல் என்பனவும் மூல வியாதியை தோற்றுவிக்கின்றன. அதிக நேரம் நின்றபடி வேலை செய்தல் அல்லது அதிக நேரம் உட்கார்ந்தபடி வேலை செய்தல் மூல நோய்க்கு காரணமாகின்றது. மூலநோய் பரம்பரை நோயாகவும் சில குடும்பங்களில் இடம்பெறுகிறது. வயதான காலத்தில் முதுமையின் பரிசுகளில் ஒன்றாக மூல வியாதியும் ஏற்படுவது வழமை. இதை தவிர்க்க முடியும். கட்டாயமாக முதுமையடைந்த காலத்தில் மூல நோய் ஏற்படத்தான் வேண்டும் என்ற விதி கிடையாது. மூலவியாதி வருவதை தடுப்பதற்கு சில வழிமுறைகள் சொல்லப்படுகின்றன. முதலாவதாக மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நார்ச்சத்துள்ள வெண்டைக்காய் போன்ற வழுவழுப்பான மரக்கறிகளையும் இலை வகைகளையும் உணவாக்க வேண்டும். முதலாம் கட்ட மூலவியாதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வர இது போதுமானது. நிறைய தண்ணீர் குடிக்க மறக்கக்கூடாது. வயதானவர்களுக்கு மூல இரத்த குழாய் வீக்கம் கூடுதலாக இருக்கும். பைண்டிங் என்ற சிகிச்சை முறையை மருத்துவ ஆலோசனையுடன் பயன்படுத்தி நன்மை அடையலாம். இந்த கட்டம் இரண்டாம் கட்ட மூலவியாதி என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் கட்டம் அறுவை சிகிச்சை தவிர்த்த பிறிதொரு மருத்துவ முறையும் மூலவியாதியை கட்டுப்படுத்த முடியாதென்ற நிலை தோன்றும் போது அறுவை சிகிச்சையை செய்ய வேண்டும். அறுவை சிகிச்சை அப்படியானவர்களுக்கு சிறந்த நிவாரணமாக அமையும். தற்பொழுது சில நிமிடங்களில் முடியும் லேசர் அறுவை சிகிச்சையும் வந்துவிட்டது. அதை பயமின்றி பயன்படுத்தலாம். மூல நோயை விரட்ட வழிகள். மூல நோய் பாதித்தவர்கள் படும்பாடு சொல்லில் அடங்காதது. உயிர் போகும் வலியால் துடி துடித்து போவார்கள். இதற்கு அறுவை சிகிச்சை தீர்வு என்றாலும் உணவு பழக்கம், உடற்பயிற்சி மூலமும் தீர்வு காணலாம். ஆசனவாய் பகுதியில் இரத்த குழாய் தடிமன் ஆவதுதான் மூலமாக உருவெடுக்கிறது. இதன் அறிகுறியாக முதலில் அரிப்பு ஏற்படும். இயற்கை உபாதை கழிக்கும் போது மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். வழக்கத்துக்கு மாறாக மலச்சிக்கல் இருக்கும். சில நேரங்களில் இரத்தம் வெளியேறும். அதன் பிறகு சில மணி நேரம் வரை தொடர்ந்து வலி, எரிச்சல் போன்றவை இருக்கும். அழுத்தம் அதிகம் கொடுப்பதால் ஆசனவாயின் வெளிப்பகுதியில் சதை வளர்ச்சி ஏற்படும்.
உள்பகுதி தடிமனாவதை உள்மூலம் என்றும், சதை வெளித்தள்ளும் போது வெளிமூலம் என்றும் கூறுகிறோம். மூலம் உண்டாவதற்கு முக்கிய காரணமே மலச்சிக்கல்தான். பரம்பரையாகவும் இந்நோய் வரலாம். உடல் எடை அதிகம் இருப்பவர்கள், தொந்தி உள்ளவர்களுக்கு வயிறு அழுத்தம் அதிகரித்து மூல பிரச்சனை உருவாகிறது. பொதுவாக பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் இது வரும். ஆரம்ப கட்டத்திலேயே உடலில் ஜீரணம் மற்றும் வெளியேற்றம் ஆகிய சுழற்சியில் பிரச்சனை உள்ளதா என்பதை அறிந்து கொண்டு சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் பிரச்சனை பெரிதாகிவிடும். முதலில் உணவில் கவனம் செலுத்துவது அவசியம். மலச்சிக்கலை போக்கும் உணவு முறைகளை பின்பற்ற வேண்டும். போதுமான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதற்கென பிரத்யேக யோகா பயிற்சிகளும் உள்ளன. சிலர் அறுவை சிகிச்சை செய்து கொள்கின்றனர். ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். இல்லையென்றால் மீண்டும் வளர்ந்து மிரட்டும். முறையான சிகிச்சை எடுக்காத பட்சத்தில் ஆசனவாய் பகுதியில் வெடிப்பு போல புண் ஏற்பட்டு ஆறாமல் தொந்தரவு செய்யும். அதிலிருந்து இரத்தம் வெளியேறும். இது ஆறாமல் தொடரும் போது புற்றுநோயாக மாற வாய்ப்புள்ளது. இதில் ஏற்படும் கொப்புளங்கள் புரையோடி குடல் பகுதியில் துளையை உருவாக்கும். எனவே மூலப்பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்வது அவசியம். நார்ச்சத்து உள்ள உணவு வகைகள் மற்றும் பழங்கள், கீரைகள் சாப்பிடுவதன் மூலம் இதை தவிர்க்கலாம். மேலும் மூலப்பிரச்சனை உள்ளவர்கள் அசைவம் மற்றும் மசாலா உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். தொப்பை உள்ளவர்களும் குண்டானவர்களும் உடல் எடையை குறைக்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சியை வழக்கப்படுத்திக் கொள்வது நல்லது. குறைந்த அளவு தண்ணீர் குடிப்பதாலும் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. கேரட் ஜூஸ் தினமும் குடிப்பது நல்ல பலனை தரும். காலையில் வெறும் வயிற்றில் வேப்பிலை சாறு குடித்தால் ஓரளவு தீர்வு காணலாம். அகலமான பாத்திரத்தில் சுடு தண்ணீர் நிரப்பி அதில் உட்காரும் போது வலி குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.